பிரதமர் modi புதன்கிழமை வேலூர்ல நடந்த பேரணியில ஆளும் திமுகவை ரொம்பவே கடுமையா விமர்சித்திருந்தாரு. அதுக்கு மறுநாளே modi யை விமர்சிக்கிற வகையில ஜிபே போஸ்டர்கள் வெளியாகிருக்கு. திமுகவினர் தங்களோட அரசியல் எதிரியான பாஜகவை தாக்குற வகையில தமிழகம் ஃபுல்லாவே modi யோட முகத்தோட ஜிபே போஸ்டர்களை ஒட்டியிருக்காங்க. QR குறியீட்டை கொண்ட சுவரொட்டிகள்ல QR கோடை scan பண்ணுங்க, modi செய்த மோசடியை பாருங்க அப்படின்ற ஒரு வாசகங்கள் அந்த சுவரொட்டியில இடம்பெற்றிருக்கு. Scan பண்ணதும் பாஜக மீது திமுக குற்றம் சாட்டிட்டு வர தேர்தல் பத்திர ஊழல் குறித்த விவரங்கள் வெளிப்படுத்துற வீடியோ ஒண்ணு வருது. பிரதமர் modi புதன்கிழமை வேலூர்ல நடந்த பேரணியில ஆளும் திமுகவை ரொம்பவே கடுமையா விமர்சித்திருந்தாரு. அதுக்கு மறுநாளே இந்த போஸ்டர்கள் ரிலீஸ் ஆயிருக்கு. திமுக ஊழல்ல ஏகபோக உரிமை வச்சிருக்கிறதாகவும் பிரித்தாள்ற அரசியல்ல ஈடுபடுறதாகவும் modi குற்றம் சாட்டியிருந்தாரு. திமுகவும் அதோட கூட்டணி கட்சியான காங்கிரசும் மக்கள் நலனை காட்டிலும் குடும்ப நலனுக்கு தான் முன்னுரிமை அளிக்கிறதா அவரு சாடியிருக்காரு. ஊழலுக்கான முதல் காப்புரிமையை திமுக பெற்றிருக்கு. ஒட்டுமொத்த குடும்பமும் தமிழகத்தை சூறையாடுதுன்னு திமுக தலைவரும் தமிழக முதல்வருமான மு.க. ஸ்டாலினோட குடும்பத்தை மறைமுகமா குறிப்பிட்டிருந்தாரு. இன்னைக்கு நாடு 5Gல உலக சாதனை படிச்சுட்டு வருது. ஆனா திமுக 2G ஊழலால அவ பெயரை ஏற்படுத்திச்சு. காங்கிரசும் திமுகவும் ஊழல்வாதிகளை பாதுகாக்கிறதுல முன்னணியில நிக்கிறாங்க. ஊழலை அகற்றுன்னு நான் சொன்னாலும் ஊழல்வாதிகளை காப்போம் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்லி modi மறுபடியும் சொன்னாரு. அது மட்டும் இல்லாம 2G அலைக்கற்றை ஒதுக்கீடு வழக்குல திமுக தலைவர்களான r raja, Kanimozhi உள்ளிட்டோர் குற்றம் சாட்டப்பட்டிருக்காங்க. சிறப்பு நீதிமன்றத்துல அவங்க விடுதலையும் செய்யப்பட்டிருக்காங்க. தமிழகத்துல 39 மக்களவை தொகுதிகளுக்கும் ஏப்ரல் 19ஆம் தேதி தேர்தல் நடக்க இருக்கிற நிலையில மாநிலத்தின் அரசியல் சூழல் உச்சக்கட்ட பரபரப்பை எட்டியிருக்கு.